வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, மும்பை அணியில் திடீர் விரிசல், சூரியகுமார் யாதவ் எடுத்த விபரீத முடிவு, அதிர்ச்சியில் மும்பை அணி நிர்வாகம். அதாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் ஆறாவது முறையாக கோப்பையை கைப்பற்ற வேண்டும் என்ற வெறியுடன் மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்கிறது. இதற்காக அவர்கள் ஐந்து முறை கோப்பையை வாங்கி கொடுத்த ரோஹித் சர்மாவையை நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாகவும் மாற்றியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மும்பை இந்தியன்ஸ் பலம் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு என இரண்டிலுமே சரிசமமாக இருக்கும். சூரியகுமார் யாதவ் மும்பை இந்தியன்ஸ் அணியில் முதுகெலும்பாக இருக்கிறார். தற்போது சர்வதேச T twenty cricket number one இடத்தை சூரியகுமார் யாதவ் வகித்து வருகிறார். இந்த நிலையில்தான் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியின் போது அவருக்கு காயம் ஏற்பட்டு உள்ளது. அதிலிருந்து விலகிய சூரியகுமார் யாதவ் இதற்காக ஜெர்மனி சென்று அறுவை சிகிச்சையும் மேற்கொண்டார். தற்போது பெங்களூருவில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியில் சூரியகுமார் யாதவ் பயிற்சி செய்து வருகிறார். அதேபோல் உடல் தகுதியை மீட்கும் பணியில் அவர் இரவு பகலாக கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் சூரியகுமார் யாதவை சோதித்த மருத்துவர்கள் அவர் இன்னும் நூறு சதவீதம் உடல் தகுதியை எட்டவில்லை என்று தெரிவித்து இருக்கிறார்கள். மேலும் டி டுவெண்டி உலகக்கோப்பை ஐபிஎல் தொடர் முடிந்தவுடன் தொடங்க உள்ளதால் அவரை அவசரப்பட்டு தற்போது களமிறக்க வேண்டாம் என்று மருத்துவர்கள் தெரிவித்து இருக்கிறார்கள். இதனால் ஐபிஎல் தொடரின் முதல் பாதியில் சூரியகுமார் யாதவ் பங்கேற்க மாட்டார் என்று தெரிகிறது. இந்த நிலையில்தான் சமூக வலைதளத்தில் சூரியகுமார் யாதவ் தன்னுடைய இதயம் நொறுங்கியது போன்று ஒரு எமோஜை பதிவிட்டு இருக்கிறார். இதனை பார்க்கும்போது சூரியகுமார் யாதவ் இந்த ஐபிஎல் தொடர் முழுவதும் பங்கேற்க மாட்டார் என்பதும் தெரிகிறது. ஐபிஎல் தொடரை விட டி டுவெண்டி உலகக்கோப்பையை மிகவும் முக்கியம் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் தெரிகிறது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் சூரியகுமார் யாதவ் இடம்பெறவில்லை என்றால் அது அந்த அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். இது தற்போது மும்பை அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தியாகவே அமைந்து உள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.